அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது விதமான எண்ணங்களுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். எல்லாரும் போகிற பாதையில் நம்மளும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க யோசிக்க மாட்டாங்க. தனக்குன்னு ஒரு புது விதியை வகுத்து அதற்கேற்ப தான் செயல்படக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி கடலில் எப்படி அலைகள் தொடர்ந்து அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கோ, அது புதிது புதிதாக வந்துக்கிட்டே இருக்கோ, அதே மாதிரி தான் இந்த ராசிக்காரங்களும் புது புது எண்ணங்கள் நிறைந்தவங்களாக இருப்பாங்க. இவங்களோட சிந்தனையே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இவங்க ரொம்ப சகிப்புத்தன்மை மிக்கவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா அதிகம் புகழ், வெளிச்சம் இல்லாத, பகட்டு இல்லாதது அப்படின்னு இந்த ராசிக்காரங்களை சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. விட்டு கொடுத்து போகிறது, சகிப்புத்தன்மை, இது எல்லாமே இவங்கக்கிட்ட நிறையவே இருக்கும். பொதுவாகவே இந்த ராசிக்காரங்களை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அமைதியானவங்களாக இருப்பாங்க. ரொம்ப நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. யார் இத்தனைக்கும் சொந்தக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மகர ராசி அன்பர்கள் தான். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலம் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது? நீங்கள் கடந்த ஒரு பதினோரு வருஷமாகவே ரொம்ப படாத பாடுபட்டிருப்பீங்க. குறிப்பாக எட்டு ஆண்டு காலமாக பல துன்பங்களை சந்தித்து வந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, எந்த விஷயத்தை நீங்கள் கரெக்டாக செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை இந்த ஆண்டில் நீங்கள் பார்க்க முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்க அல்லது உறவுகள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா நாங்கள் சொன்ன குணாதிசயங்களும் அவங்க கூட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்த ஓராண்டு காலமும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா கே மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். மேலே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொல்லி அதுக்கப்புறம் அதற்கான நல்ல ஒரு சொல்யூஷன் பெற்றுக்கோங்க. சரி, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
நீண்ட நாட்களாக உங்களுடைய குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனை குறையக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையும் அப்படின்னே சொல்லலாம். இதுனா வரைக்கும் நீங்கள் நினைத்தது ஒன்று நடக்கிறத ஒன்றா இருந்திருக்கும். இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இந்த ஆண்டில் இருக்குது. பெரியவர்களுடைய ஆசி பரிபூரணமாக இந்த ஆண்டில் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்க. எப்பவுமே நீங்கள் ரொம்ப சகிப்புத்தன்மை நிறைந்தவங்க தான். இருந்தாலும் இந்த டைமு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்கள் யாராவது பேசும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே பேசுவாங்க. அதனால் கொஞ்சம் வாக்குவாதம் வர்றதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வதனால இந்த ஆண்டு ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக அமைந்திருக்கு. பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக கொஞ்சம் சேமிக்கிறதுக்கான இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் கிடைக்கும். அதே மாதிரி நிறைய நண்பர்கள் இந்த டைம் கிடைப்பாங்க. உறவுங்க கிட்ட வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படுவதனால சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைம் அவங்கக்கிட்ட வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அடுத்தவங்களுடைய நலனுக்காக நீங்கள் அதிகம் பாடுபடுவீங்க. அது உறவுகளாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் கூட சரி, நீங்கள் உங்களை தேடி உதவின்னு வந்துட்டாங்கன்னா நீங்கள் போய் ஓடி போய் உதவி செய்வீங்க. அது உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக அமையும். பெரியவர்களுடைய உதவியெல்லாம் கிடைக்கும். வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. நண்பருங்கிட்ட பழகும்போது ரொம்ப எச்சரிக்கையாக பழகிறது ரொம்பவும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க உங்களுடைய பார்ட்னர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே சின்ன சின்ன கிரகங்கள் இருக்கிறதுனால நிறைய மாற்றங்கள் இந்த ஆண்டில் நடக்கும். ஏன்னா உங்களுக்கு கோபம் வராது, ரொம்ப சாது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த டைமு பார்த்தீங்கன்னா ரொம்ப கோபத்தை தூண்டுற மாதிரியே பேசுவாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நீதிக்கு புறம்பாக செயல்படுவாங்க. அது உங்களுக்கு பிடிக்காது. அதை போய் நீங்கள் சொல்லுவீங்க, அதுங்க கேட்க மாட்டாங்க. அதனால் உங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாக வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். தொழிலுக்கு தேவையான உபகரணங்கள்லாம் வாங்கும்போது கொஞ்சம் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுங்க. இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமு உங்களுடைய வாக்கு பலிக்கும். நீங்கள் இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லுவீங்க. அது வந்து இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்கும். அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அலுவலக பணியில் சின்ன சின்ன டென்ஷன் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. எதிர்பார்த்தபடி சக ஊழியர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க.
ஆனாலும் உங்களுக்கு டென்ஷன் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்தவங்களுக்கெல்லாம் இந்த டைமு புதிய வேலைக்கு முயற்சி செய்ய வேண்டாம், கொஞ்சம் தள்ளி போடுறது ரொம்பவும் நல்லது. இருக்கிற வேலையிலேயே நல்ல ஒரு பதவி கிடைக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஓராண்டு காலமே மனக்குழப்பம் படிப்படியாக நீங்கி தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட இந்த டைமு நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. நீண்ட நேரம் கண் விழித்து வேலை செய்கிறது அல்லது நீண்ட நேரம் கண் விழித்து இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறதும் நல்லது. உங்களுக்கு இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம், உடற்பயிற்சி, யோகா இந்த மாதிரி செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. இந்த டைமு சக மாணவர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. இருந்தாலும் உங்களுக்கு மறதி போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு பாடங்களை ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிக்கிறது ரொம்பவும் நல்லது. கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய புஸ் புத்திசாலித்தனம் சிறப்பாக இருக்கிறதுனால இந்த டைமு நல்ல ஒரு லாபகரமான ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் எடுத்த ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு அனுகூலமாக முடிய இருக்கு. பல வெற்றிகளும் உங்களை தேடி வர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு புகழ், செல்வாக்கு இது எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி கட்சி மேலிடத்துல இருந்து கூட நல்ல ஒரு பதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்கும். அதே சமயத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும்போது ரொம்ப கவனமாக இருங்க. தொண்டர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருந்தாலும் முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது கொஞ்சம் யோசித்து எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டில் பார்த்திங்கன்னா தொழிலில் வியாபாரத்தில் இருந்த அந்த பழைய பாக்கி எல்லாம் வசூலாகும். நிதி நிலைமை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. பழைய கடன் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் கட்டி நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் இதுநாள் வரையிலும் இருந்த போட்டிகள் படிப்படியாக குறையும். அதே மாதிரி வேலை தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு அன்பும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா யாரிடமுமே பார்த்தீங்கன்னா இந்த டைமு கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் சண்டை வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க.
மற்றவங்க கிட்ட கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் அனுசரித்து செல்வதனாலையும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்படுறதுனாலையும் அந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு உங்களால் ச சரி செய்ய முடியும். அதே மாதிரி கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க. உடல் பயிற்சி செஞ்சுக்கிட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலம் எப்படி அமைந்திருக்கு? இந்த வருடம் பார்த்திங்கன்னா தொழிலெலாம் ஓரளவுக்கு சிறப்பான லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு பண வரத்து ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. கடன் பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா வீண் அலைச்சல் வர வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து பேசுகிறது நல்லது. இந்த டைமு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஏன்னா பல தடைகளை தாண்டி வெற்றியாண்டில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய விநாயகருக்கு சனிக்கிழமை தோறும் தீபமேற்றி வழிபட்டுடுவாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து.